மழைக்காலத்தில் ஏற்படக்கூடிய சளி, இருமல், வறட்டு இருமல் எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான அருமருந்தாக இருக்கும். 5 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அது கூடவே 15 மிளகு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சீரகம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டு இது எல்லாத்தையுமே நச்சு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு டீ போடுற பாத்திரத்தில் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டு இதில் 5 கிராம்பை நம்ம முதல்ல சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஓமம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கோங்க. சிம்மில் வச்சு இதை நீங்கள் பண்ணணும். ஹையில் வச்சு பண்ணிங்கன்னா சீக்கிரத்திலே நிறம் மாறிடும். அடுத்ததாக நம்ம ஆரம்பத்திலேயே ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஏலக்காய், மிளகு, சீரகம் இதையும் நம்ம இதில் சேர்த்துக்கிட்டாச்சு. இதையும் நம்ம பொறுமையாக ஒரு 2 நிமிஷம் நல்லா கிண்டினதுக்கு அப்புறமா இப்போ நம்ம இஞ்சியை இடித்து வச்சுருந்தீங்களா, அதையும் இதில் சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ கடைசியாக உங்ககிட்ட கற்பூரவள்ளி இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. மெக்சிகன் மின்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த கற்பூரவள்ளி சேர்த்துக்கோங்க. அது இல்லைனா துளசி சேர்த்துக்கோங்க. அதுவும் இல்லைனா புதினா சேர்த்துக்கோங்க. இது மூணில் எது இருந்தாலும் ஓகே தான். கற்பூரவள்ளியை போட்டதுக்கப்புறம் 2 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அற்புதமான ஒரு பானம் ரெடி ஆயிடுச்சுங்க. இரவில் தூங்குறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் 2 நாள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா மழைக்காலத்தில் ஏற்படக்கூடிய சளி, இருமல், வறட்டு இருமல் எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான அருமருந்தாக இருக்கும். இது கூடவே கடைசியாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக இதுக்கு சுவைக்கு தேவையானது நமக்கு தேன் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. தேன் இல்லாத பட்சத்தில் நீங்கள் நாட்டு சர்க்கரையோ இல்லாட்டி கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம். வெள்ளை சர்க்கரை சேர்த்துற வேண்டாம். இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருக்கும். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.